எக்ஸ்கியூஸ் மீ, இந்த செழிப்பு கழிப்புலாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இவங்களாம் பாவம் அறியாமையில மேல் பூச்சியாகவே ஜெபிக்கிறாங்கன்னே வச்சுக்குவோம். இந்த ஒரு கண் துடைப்பு மட்டும்தான் உங்க கண்ணுக்கு தெரியுதா? அது மட்டும்தான் இல்ல ப்ரோ, அதை விட மோசமான நிர்விசாரங்களையும் அட்ரஸ் பண்ணதான் போறோம். பண்ணுங்க. நீங்க பேச தவறுன இல்லைன்னா பேச மறுக்கிற விஷயத்த நான் பேசவா? இந்த வருஷ துவக்கத்துல 1.5 மாசம் நடந்துச்சே மகா கும்பமேளா அலகாபாத்ல, ஞாபகம் இருக்கா? இருக்கு. அந்த மேலால 45 கோடி மக்கள் பங்கு பெற்றாங்க. கிட்டத்தட்ட இந்தியால 3ல் 1 பங்கு மக்கள் தொகை. அங்க போய் அவ்வளவு பேர் கங்கை நதியில மூழ்கி எழும்புனாங்களே, எதுக்கு? ரெண்டே காரணம் தான் ப்ரோ. ஒண்ணு, அவங்களுடைய பாவங்கள் கழுவப்படணும். இன்னொன்னு, பிறப்பு சக்கரத்துல இருந்து அவங்க தப்பிக்கணும். அவ்வளவுதான். அந்த நதியில போய் மூழ்கி எழும்புனாதான் தங்களுடைய பாவங்கள் கழுவப்படும்ன்ற நம்பிக்கையில வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாத அந்த ஜனங்கள்ல பல பேர் கூட்ட நெரிசல்ல சிக்கி நதியோரத்திலேயே செத்து போனாங்க. ரயில்வே ஸ்டேஷன்ல கூட்டத்துல நசுங்கி நிறைய பேர் செத்து போனாங்க. கும்பமேளாவுக்கு போற அவசரத்துல ரோடு ஆக்சிடென்ட்ல சிக்கி செத்து போனவங்க நிறைய பேர். கோடான கோடி ஜனங்கள் நிர்வாண சாமியார்கள் நடந்து போகும்போதே அவங்கள கும்பிட்டு வணங்குனாங்க ஐயா. அந்த கும்பமேளா மைதானத்துல சில சாதுக்கள் நின்னுகிட்டு வர்ற போற ஜனங்களை சவுக்கால் அடிச்சாங்க ஐயா. அந்த அடிக்கு பேரு ஆசீர்வாத அடியா. அந்த அடியையும் அந்த ஜனங்கள் வாங்கிட்டு தான் ஐயா அந்த கங்கையில மூழ்கி எழும்புனாங்க. எதுக்கு? எப்படியாவது தங்களுடைய பாவங்கள் கழுவப்பட்டா போதுங்கிறதுக்காக தான்.
காடுகளில் பல நாட்களில்
இதெல்லாம் டிவில நியூஸா பார்த்துட்டு நம்மளால சாதாரணமா எப்படியா எந்திரிச்சு போக முடியுது? நமக்கு பேர் ரட்சிக்கப்பட்டவங்களா? அவங்களுக்காக பாரப்பட வேண்டாமா? இதெல்லாம் நம்ம திருச்சபையில பேச வேண்டாமா?
என் ஜனம் சீதருண்டு
எப்படியாவது பாவத்திலிருந்து விமோச்சனம் கிடைச்சா போதும்னு குளிக்க வந்த பெண்கள் உடை மாத்திர அறையில திருட்டுத்தனமா வீடியோ எடுத்திருக்காங்க ஐயா.
பாடுபட்டேன் இதற்கா
1 லிட்டர் தண்ணி பாட்டில 100 ரூபாய்க்கு வித்திருக்காங்க ஐயா. ஒரு பண்டல் வேப்பங்குச்சியை 10,000 ரூபாய்க்கு வித்திருக்காங்க ஐயா. இந்த ஜனங்களுடைய பக்தியை தனக்கு எப்படியெல்லாம் ஆதாயமாக்கிக்குது ஒரு கூட்டம்னு பாருங்க ஐயா.
தேடுவோர் யார்
நான் சொல்றது எல்லாமே நியூஸ்ல வந்ததுதான் ஐயா. மகாராஷ்டிரால ஒரு கம்பெனி, நீங்க கும்பமேளாவுக்கு வராட்டா என்ன, உங்க போட்டோவை அனுப்பிச்சு வைங்க, அந்த போட்டோவை நாங்க கங்கை நதியில முக்கி எடுத்து உங்களை மோட்சத்துக்கு போறதுக்கு நாங்க உதவி செய்யறோம், ஒரு போட்டோவுக்கு 1200 ரூபா மட்டும் அனுப்புங்கன்னு சொல்லி அதை வச்சு சம்பாதிச்சிருக்காங்க ஐயா. இந்த ஜனங்களுடைய ரட்சிப்புக்கு அழுது புலம்ப வேண்டியது நம்மளுடைய கடமை இல்லையா?
மந்தையில் சேரா
அந்த கும்பமேளாவுக்கு போகும்போது ஒரு வாலிப பையன் தன்னுடைய காதலிய பைக்ல கூட்டிட்டு போகும்போது அவங்களுக்குள்ள ஏற்பட்ட ஏதோ ஒரு சின்ன பிரச்சனையினால அந்த பொண்ணுடைய துப்பட்டாவை வச்சு அந்த பொண்ணுடைய கழுத்தை நெரிச்சு கொன்னு அந்த பொண்ணுடைய கழுத்தை தனிய துண்டை வெட்டி எடுத்து அதை காட்டுக்குள்ள எரிஞ்சிட்டு அந்த பாவத்தையே சேர்த்து கங்கை நதியில மூழ்கி எழுந்துச்சு அதை கழுவிட்டு போனோம்னு சொல்லி நம்பினானே, அதையும் நம்ம நியூஸ்ல படிச்சோமே.
எங்கிலும் கோடி கோடி.
ஆனா நம்ம திருச்சபைகள் தேர்தல் நேரத்துல ஏறெடுக்கப்பட்ட ஜெபத்துல 3ல 1 பங்கு கூட இந்த வட இந்திய ஜனங்களுக்காக ஏறெடுக்கப்படலையே ஐயா. எப்படி நம்ம ஜனங்களுடைய அறியாமைய சொல்லிக்கிட்டே போலாம் ஐயா. ஆனா சொல்றதுனால என்ன ஆக போகுது?
நம்ம எலும்புனா தானே ஏதாவது ஆகும். அந்த கங்கை நதிக்கு அந்த ஜனங்களுடைய பாவத்தை போக்குற சக்தி இருக்கா சொல்லு? இல்ல ப்ரோ, ரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மட்டும்தான் இருக்கு. இது உனக்கு எனக்கு தெரிஞ்சா மட்டும் போதுமா? அவங்களுக்கு சொல்ல போறது யாரியா? நாம தான் சொல்லணும், அதுல மாற்று கருத்தே இல்லை. நம்முடைய திருச்சபைகள் தான் அதுக்கான ஒரு சேனையை எழுப்பணும், சேனையா எழுப்பணும்.
எஜமானனே,
ஒருவேளை நம்மளால போக முடியாத இடங்களுக்கு நம்மளுடைய ஊக்கமான ஜெபங்கள் போகட்டுமே. இருக்கிற மிஷினரி ஸ்தாபனங்களை பக்தி வைராக்கியத்தோட ஸ்பிரிச்சுவலா அவங்கள பேக்கப் பண்ணலாமே. ஒருவேளை மிஷினரிகளே வழி விலகி உலகத்தோட போக்குல ஒத்து போயிருந்தா கூட அவங்க சீர் பொருந்தி அழைப்புல உறுதியா நிக்கட்டும்னு ஆண்டவர் சமூகத்துல கதறலாமே.
எஜமானனே,
தேவன் தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவங்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி அவருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறதே. அந்த மகா உன்னதமான தேவனுடைய கண்கள் நம் ஒவ்வொருவர் மீதும் பதிக்கப்படும் இடத்துக்கு நம் ஒவ்வொருவரையும் தேவன் கொண்டு வந்து நிறுத்துவாராக. அமேன், அமேன்.
என்னைய தேடி வந்தீர் தேவனே, வழி நடத்தும். கையோடு கை கோர்த்து நீரே வழி நடத்தும்.